Thangamayil ஹனிமூன் ஃபோட்டோஸ் எல்லாமே குரூப்பில் அனுப்பி விட்டுருந்தாங்க இல்லையா? இதை பார்த்த பாண்டியனுக்கு ஒரே சந்தோஷம் தாங்கலை. உடனே அவரும் ஒரு வாய்ஸ் நோட் போடுறாரு. thangamayil ஃபோட்டோலாம் ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு அவர் போடுறத பார்த்து மற்றவங்களுக்குலாம் செம்ம காண்டு. இதில் மற்றவங்கன்னு சொன்னால் குறிப்பாக நம்ம raaji, meena, gomathi க்கெலாம் என்ன இவர் இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம gomathi கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கும்போது நம்ம pandiyan உள்ளே போயிட்டு, சரி நீ அந்த மயிலுக்கு ஏதாச்சும் மெசேஜ் அனுப்புனியான்னு கேட்க, ஆமாம் நான் கூட தான் பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புனேன், என்னைக்காவது என்னை பார்த்து ஏதாச்சும் சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு gomathi யும் செல்லமாக கோவிச்சுக்கிறாங்க. இது என்னடா வம்பா போச்சுன்னு நம்ம pandiyan வீட்டுக்குள்ளார இருந்துக்கிட்டே நம்ம gomathi க்கு வீடியோ கால் பண்ணுறாங்க. அதை பார்த்து நம்ம gomathi பயந்தாலும் ரெண்டு பேரும் ஜாலியாக ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம raaji யும் meena வும் வந்துடுறாங்க. என்னங்கத்த வீட்டுக்குள்ளாரே ஒரே ரொமான்ஸா அப்படின்னு பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க. இது பார்க்கும்போதே ப்ரமோ ரொம்பவே நல்லா இருக்குங்க. எபிசோடில் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.